ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கும் ஒரு சிறுகதை தாங்க. கதையினுடைய தலைப்பு முதல் இல்லாத இரவு. கதையினுடைய ஆசிரியர் சு.சமுத்திரம் அவர்கள் எழுதியது. கதைக்குள்ளே இப்போ போகலாமா? மங்களகரமாக துவங்கிய கல்யாண செயல்பாடுகள் இப்பொழுது அமங்கலகரமாக முற்று பெற்று கொண்டு இருந்தன. கல்யாணம் முடிந்துவிட்டது. சாப்பாட்டிற்கு முந்தியவர்களுக்கு கிடைத்த ரசமே பிந்தியவர்களுக்கு சாம்பாராக்கப்பட்டு பந்தியும் முடிந்துவிட்டது. மணமேடைக்கு முன்னால் ஜோடி பொருத்தம் பார்ப்பதற்காகவே கூடிய இளவட்டங்கள் இப்பொழுது கண்ணில் தென்படவில்லை. எந்த கூட்டத்திற்கும் அழைப்பே இல்லாமல் வரும் சிறுவர் சிறுமியர்கள் இந்த கூட்டத்திற்கு வந்து ஐயர் மந்திரம் ஓதுவது அவருக்கே கேட்க முடியாத அளவிற்கு கத்தினர். பந்தல் கால்களில் கட்டப்பட்ட குலை வாழைகளின் முந்தானைகளான இலைகளை கைகளால் கோதி துகிலுரித்து அவற்றை பிடித்து கொண்டே அவைகளை கால்களால் சுற்றி வலம் வந்தனர். ஸ்பீக்கர் செட் சைலண்ட் ஆகியது. மேளக்காரர்கள் ரேட் விஷயமாக பெண் வீட்டாரிடம் தகராறு செய்து கொண்டிருந்தனர். கரண்ட் ஆஃப் ஆன ஒரு மணி நேரத்திற்கு உரிய பணம் பேசிய தொகையிலிருந்து பிடிக்கப்படும் என்று பெண்ணின் பெரியப்பா ஒலிபெருக்கிக்காரரிடம் வாய்ப்பெருக்கிக் கொண்டிருந்தார். உண்ட மயக்கத்திலும் மணமக்களை உற்று உற்று பார்த்து உணர்ச்சி பெருக்கத்திலும் ஓய்ந்து போன கல்யாண தொண்டர்கள் மணமேடையிலேயே தூங்கினர். அதுவும் கொசுக்கள் கடிக்கக்கூடாது என்று தலையில் முக்காடு போட்டுக்கொண்டு பிணம் மாதிரி தூங்கினர். வீட்டின் வராண்டாவில் இருந்த அடுத்த அறையில் புதுப்பெண்ணை சுற்றி ஒரே பெண்கள் கூட்டம். தவளை குரலில் அவர்கள் பேச்சு கிசுகிசு சத்தமாக கேட்டதை தவிர அதன் சாரம் வெளியே பாயவில்லை. தந்தையின் சொல்லை மந்திரமாக கொண்டவர் போல புதுமாப்பிள்ளை செல்லப்பாண்டி தத்தம் ஊர்களுக்கு அவசர அவசரமாக புறப்பட்ட உறவினர்களை தெரு வரைக்கும் வழி அனுப்ப போனான். அவர்கள் அங்கேயே நின்று கொண்டு தத்தம் நெருக்கத்தை சொந்தக்காரர்களோடு காட்டும் வகையில் நெருங்கி நின்று சாவகாசமாக பேசிக்கொண்டிருந்தனர். அவர்களை நகர வைத்துவிட்டு வீட்டிற்குள் இருக்கும் புது மனைவியுடன் நெருங்க ஆசைப்பட்ட அந்த மாப்பிள்ளை பையன் சொந்தக்காரர்களுக்கு முன்னால் நடந்து அவர்களை வழி அனுப்பி வைத்தான். எப்படியோ பாதி தெருவரை நடந்து அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு மனைவியை பார்ப்பதற்காகவே திரும்பி நடந்தான். மனைவியோ தெருவுக்கு வந்து, என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க, இப்படி தான் என்னை ஏங்க வச்சிட்டு இருக்கிறதா என கண்ணால் அதட்டுவது போல் கற்பனை செய்தான். அந்த கற்பனையே அவனை கிறங்க வைத்தது. செல்லப்பாண்டி இடையே தட்டுப்பட்ட ஒரு சிலரை பார்த்தும் பார்க்காதவன் போல சர்க்கர நாற்காலிகள் கொண்டவன் போல் பெண் வீட்டை பார்த்து தாவி தாவி நடந்தான். விரல்கள் பாதங்களிலிருந்து பீத்து கொள்வது போலவும் கால்கள் உடம்பிலிருந்து விலகி கலண்டு கொள்வது போலவும் அவன் நடக்காத குறையாக ஓடி ஓடாத குறையாக நடந்தான். விரையில் நெற்றியும் காதல் ஓடிய கண்ணும் பெரியவர்கள் ஆசீர்வாதம் செய்து போட்ட மஞ்சள் அரிசி நிறமும் கொண்ட மனைவியின் கூந்தலை பிறர் அறியாது இழுக்க துடித்தவனாய் அருகில் அமர்ந்திருக்கும் சாக்கில் அவள் கையை கிள்ள நினைத்தவனாய் அவள் நாணத்தால் கண் சிவந்து தன்னை மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியோடு பார்க்கும் நேர்த்தியை காண பார்ப்பவனாய் மணப்பந்தலுக்குள் நுழைந்து வீட்டிற்குள் எப்படி முன்னேறுவது என்று தயங்கி நின்றான்.
பெண் வீட்டு பெண்ணொருத்தி வீட்டு படிக்கட்டில் நின்றபடி அவனை பார்த்து கேட்டாள். அவள் சொன்ன வார்த்தை அவன் மனைவியே பின்னணி குரல் கொடுத்தது போல் இருந்தது. எவ்வளோ நேரமாக பெண்ணை காக்க வைக்கிறது? சீக்கிரமாக வாங்க, கை நனைக்கலாம், அவ பசியில் துடிக்கிறா. செல்லப்பாண்டியின் குல மரபுப்படி ஒரே தட்டில் உணவு பரிமாற வேண்டும். மாப்பிள்ளை முதலில் பாதி சோற்றை சாப்பிட்டு விட்டு மீதியை சாப்பிடாமல் வைக்க வேண்டும். அதை மனைவி சாப்பிட வேண்டும். சாப்பிட வேண்டும் என்பதுதான் கை நனைப்பு என்று சொல்வார்கள். தான் உண்ட மிச்சத்தை உண்ணப்போகும் மனைவியின் சினுங்கல்களையும் மலுப்பலான சிரிப்பையும் அப்போதே உருவகித்து கொண்டான் செல்லப்பாண்டி. அந்த மயக்கத்திலேயே அப்படியே நின்றான். அதற்குள் படிக்கட்டில் நின்ற பெண் சொன்னதையே மீண்டும் சொன்னாள். அந்த சமயத்தில் வெளித்திண்ணையில் குத்துக்காலிட்டு உட்கார்ந்திருந்த ஒரு கிழவன், மாப்பிள்ளை எல்லாத்தையும் சாப்பிட்றாத, தா படுத்திருக்கிறாரு பார் வயிறுதாரி பெருமாள், இவர் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுப்புட்டு இன்னும் கொஞ்சம் சோறு இருக்கா போடுங்கன்னு சொன்னார். அது வரைக்கும் தலைவிரி கோலமாக படுத்திருந்த வயிறுதாரி, தா இவர் சங்கதியை நான் சொல்லுதேன் கேளு. இவர் கல்யாணத்தில் கொழுந்தியா ஒருத்தி இவரை ஏமாத்துறதுக்காக உருண்டையாக இருந்த வெள்ளரி கத்திரிக்காயை சோத்தில் வச்சா. இந்த மனுஷன் அதை முட்டைன்னு நினச்சி கடிச்சு கடிச்சு கொஞ்சம் கூட பாக்கி இல்லாமல் சாப்பிட்டாரு. இவ்வளவுக்கும் அது பச்சை கத்திரிக்காய். கத்திரிக்காய்க்கும் முட்டைக்கும் வித்தியாசம் தெரியாத மனுஷன் இவன். இவன் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ நிற்கிறியே, நீ ஒரு பைத்தியக்காரன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மணமேடையிலேயே தடால் என விழுந்து மூச்சு விடும் பிணம் மாதிரி ஆனார். செல்லப்பாண்டி சத்தம் போடாமையே சிரிச்சுக்கிட்டு படிக்கட்டில் ஏறின போது உள்ளே இருந்து வந்த ஒருவர் ஒரு சொம்பு நிறைய தண்ணீர் கொண்டு வந்து கை கழுவ சொன்னார். அவன் கிழக்கு சுவர் அருகே கை அலம்பி விட்டு கைக்குட்டையை எடுத்து முகத்தை துடைத்த போது அவனுடைய அக்கா செல்லம்மா கைக்குழந்தையுடன் அந்த பக்கம் வந்தா. தம்பியை பார்த்தவுடன் தன்னையும் அறியாமலேயே கண்களில் கசிந்த நீரை அவள் தன் குழந்தையின் தோளில் வைத்து தேய்த்து விட்டு, போடா சீக்கிரம் போய் சாப்பிடு, உன் பொண்டாட்டி ஊசி முனையில் ஒரு காலும் உச்சந்தலையில் ஒரு காலுமா தவம் இருக்கிறா, நல்லா சாப்பிடு என்று சொல்லிக்கொண்டே பந்தலுக்கு அருகே போய் நின்று கொண்டாள் செல்லம்மா. போகிற போக்கில் செல்லம்மாவை அப்படியே பார்த்தான். இவ கிண்டல் செய்கிறாளா? இருக்காதே, அவ அப்படிப்பட்ட ஆளும் இல்லையே. அவ முகம் கூட கடுகடுப்பா பானையிலிருந்து பொங்க துடிக்கும் பால் மாதிரி கண்ணீர் நுரையுடன் இருப்பது போல் தோன்றியது. அவள் அக்காவில் அருகில் சென்றான். ஏதாவது பேசுவாள் என்று நினைத்தான். அவளோ பிரிய போன உதடுகளை கடித்து கொண்டாள். என்னக்கா ஒரு மாதிரி பேசுகிற? ஒன்றுமில்லப்பா, நீ சாப்பிடு போ, நாளைக்கெல்லாம் சரியாயிடும். நீ இப்போ சொல்லாட்டினா இன்னைக்கு பொழுது சரியாகாது. இது ஒரு முக்கியமான நாள் அப்படிங்கிறத மறந்துடாத. ஒன்றுமில்லப்பா, உனக்கு சம்மந்தமில்லாத விஷயம் இது. இதற்குள் மாப்பிள்ளையை வாங்க என்று மாமனார் வீட்டிற்குள் இருந்து கூப்பிட்டார். அக்காளிடம் அப்புறம் பேசிக்கலாம் என நினைத்து அவன் நகர போகும் பொழுது அக்கா மகள் செல்வி 10 வயது சிறுமி வீட்டிற்குள் இருந்து வெளியே வந்தாள். அம்மாவிடம் ரகசியம் பேசுபவள் போல் மாமனுக்கும் கேட்கும்படி கத்தினாள். பொண்ணு இன்னும் அழுதுகிட்டே தான் இருக்கிறா. செல்லப்பாண்டி திடுக்கிட்டான். அழுகிறாளா? ஏன் நம்ம வீட்டுக்காரங்க அவள் மனதை நோகடிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்களா? நகை சரியில்லை, இல்லை தொகை சரியில்லை என்று நச்சரித்து விட்டார்களா? அதற்காக அவன் ஏன் அழணும்?
நான் சொல்கிறது தானே முக்கியம், 4 பேர் சொல்கிறதா முக்கியம்? அக்கா மகளின் விரல்களை பிடித்து கொண்டு அவன் கேட்டான். ஆமாம், எதுக்கு உங்கள் அத்தா அழுவுறா? அக்கா அவளை அதட்டினாள். ஏய் கிறுக்கி, இப்படி வாடி. செல்லப்பாண்டி அக்கா மகளின் கையை பிடித்து இழுத்து கை அலம்பிய இடத்திற்கு கூட்டி போனான். அக்கா பயந்தாள். மகளின் வாயை மூடுவதற்காக போனவளின் வழியை மறைப்பது போன்று 4 பேர் ஒரு பெஞ்சை தூக்கி கொண்டு இருந்தார்கள். அதற்குள் அந்த சிறுமி தாய் மாமாவிடம் ஒப்பித்து விட்டாள். அதுவா வீட்டுக்குள்ளே பொண்ணு கண்ணீர் விட்டுக்கிட்டே இருந்தா. அப்போது அவளுடைய அம்மா வந்தாங்க. உடனே என்ன பாலுங்கணத்தில் தள்ளிட்டியே அம்மா, இந்த கண்ணங்கரேர் மாப்பிள்ளைக்காகவா நான் இத்தனை நாள் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லி அழுதா. அப்போ பார்த்து அம்மா உள்ளே வந்துச்சு. என் தம்பிக்கு என்ன குறைச்சல், அவன் கால் தூசுக்கு நீ பெறுவியா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அழுதுகிட்டே வெளியில் வந்துட்டா. செல்லப்பாண்டியின் காதுகள் தாமாகவே இறைந்தன. அவற்றுக்குள் காற்று புகுந்து பலூன் போன்று ஏதோ ஒன்று வெடிப்பது போல் பேரிரைச்சல். கண்கள் அக்னி குழம்பாகி திரவமாக மாறுவது போன்ற ஒரு உருமாற்றம். அடைமழை போல உடல் வேர்த்து கைகள் தாமாக தலையை பீத்து கொண்டன. சிறிது நேரம் வரை தாம்பத்திய பேராசையால் நெகிழ்ந்த இந்த இதயம் இப்பொழுது ஒப்பாரி ஓசையுடன் இலவு மேளம் போல வேகமாக அடித்தது. எலும்பு தோல் போர்த்தி அவன் யாக்கை இழுத்து கொண்டு வெளியே வர துடிப்பது போன்ற வேகம். மூக்கின் உள்ளேயும் வெளியேயும் போக முடியாமல் மூக்குக்குள்ளேயே சிறைப்பட்டது போன்ற ஒரு முட்டல். அவன் அக்காவை பார்த்தான். அக்கா தொலைவில் இருந்தபடியே தன் முகத்தை கைக்குழந்தையை வைத்து மறைத்தாள். இப்போது வீட்டிற்குள் இருந்து 4-5 பேர் வெளியே வந்து மாப்பிள்ளையை சுற்றி நின்றபடி, நேரமாகுதில்ல, முதல்ல வந்து கை நனையுங்க என்று சொல்ல, விஷயம் தெரியாமலும் அந்த கையை பிடித்து கொண்டு நின்ற செல்லப்பாண்டியின் தந்தை, போயேண்டா, உனக்கு எத்தனை தடவை தான் சொல்லுவாங்க என்றார். செல்லப்பாண்டி தந்தையின் முகத்தை பார்த்தான். மகனை பட்டப்படிப்பு படிக்க வைக்க கையில் பட்டையை ஏந்தாத குறையாக கடன் வாங்கியும் முழு வயிற்றை கால் வயிறாக சுருக்கியும் இப்பொழுது பெருமிதமாக நின்ற பெற்றவரை பார்த்தான். முதல் சம்பளத்தை அனுப்பும்போது, முதல்ல உனக்கு வேண்டியதை வாங்கிக்கோடா, மெட்ராஸில் தன்னந்தனியாக என்ன பண்ணுவ என்று சொன்ன மனிதனை பார்க்க பார்க்க அவனுக்கு தன் விதி சிறிதாக தெரிந்தது. தந்தைக்கு விவரம் தெரிந்துவிடக்கூடாது என்ற எச்சரிக்கையில் எந்திரம் போல உள்ளே சென்றான். பெண்ணின் முகம் சிரிக்காமல் கண்களெல்லாம் சிவந்து இருந்தது. நாணத்தால் குனிய வேண்டிய தலை அவமானத்தால் கவிழ்ந்திருப்பது போல் தோன்றியது. இப்போதுதான் அவனுக்கு நினைவு வந்தது. தாலி கட்டும்போது தன் கையில் கண்ணீர் சொட்டு விழுந்தது. அப்போது அதனை அவன் ஆனந்த கண்ணீராக பாவித்தான். யாரோ ஒருவரோ அல்லது ஒருத்தியோ சொல்வது அவர் காதில் விழுந்தது. உட்காருங்க செல்லப்பாண்டி. அவன் மனைவியை ஏறிட்டு பார்த்தான். அவளோ தரையை பார்த்த கண்களை நிமிர்த்தவே இல்லை. திடீரென அவன் அமைதி கலந்த ஆக்ரோஷத்தோடு சொன்னான். எனக்கு எச்சில் சோறு கொடுக்கும் பழக்கமும் இல்லை, எடுத்தும் பழக்கம் இல்லை. நான் எச்சில் சோறும் இல்லை. பெண்ணுக்கு தனியாக சோறு போடுங்க, பசிச்சா சாப்பிடட்டும். எனக்கு இப்போ பசிக்கலை, பசிச்சா நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். செல்லப்பாண்டி எந்த வேகத்தில் சொன்னானோ அதே வேகத்தில் பந்தலுக்கு சற்று தொலைவில் போடப்பட்ட நாற்காலியில் தலையில் கை வைத்து முதுகை வளைத்து முகம் கவிழ்த்து உட்கார்ந்திருந்தான்.
என்னமோ ஏதோங்கிற மாதிரி உள்ள ஆண்கள் குரலும் வெளியில் பெண்கள் குரலும் அவனுக்கு கேட்டன. அவன் தந்தை யதார்த்தமாக, அவன் எல்லாம் கோபத்துலலாம் சாப்பிடாம இருக்க மாட்டான், அவனுக்குன்னு சில அபிப்பிராயங்கள் வச்சுருக்கிறான், அதை விட்டு கொடுக்கவும் மாட்டான். இப்போ என்ன வந்துச்சு, மாப்பிள்ளையோட எச்சில் சோறை பொண்ணு சாப்பிட்றது தப்பு தான், விட்டு தள்ளுங்க என்று கூறியது அவனுக்கு கேட்டது. உண்மையில் ஒரு மாதிரியான அபிப்பிராயங்களை கொண்டவன்தான் அவன். கிராமத்தில் கீழ்த்தட்டில் பிறந்து 30 கிலோமீட்டர் தொலைவில் ரயிலில் போய் வந்து ரயில் பிரயாணத்தில் ஒருவித ஏகாந்த சிந்தனையை வளர்த்து கொண்டவன் அவன். பேண்ட் மாணவ பட்டாளத்தில் வேட்டியோடு போனவன். பூட்ஸ் கால்களுக்கு இணையாக செருப்பில்லாமல் நடந்தவன். தன்னுடைய நிறத்தாலும் உடையாலும் தனித்திருப்பதையே தனி கவர்ச்சியாக நினைத்தவன். ஓரிரு கல்லூரி பெண்கள் அவனை காதலிக்க முற்பட்டதும் உண்டு, முன்வந்ததும் உண்டு. அவர்களை பார்த்து இவன் பின்வாங்கியதும் உண்டு. வறுமை அவனுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸ் ஆகாமல் அதற்கான காரணங்களை ஆராயும் வகையில் மதங்களின் போதனைகளையும் பொருளாதார சமூக நிபுணர்களின் ஆய்வுகளையும் படிக்க வைத்தது. வறுமையில் தாக்கப்படாமல் அதனை அதன் வேர் போன்ற காரணத்தோடு வேரோடு மண்ணாக தாக்க நினைப்பதையும் சிந்தனையாய் கொண்ட ஒரு சிந்தனையாளன் அவன். உறவுக்கு அவன் ஒரு நாளும் முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. தந்தை இந்த பெண்ணை நேரில் பார்க்கும்படி சொன்னபோது கூட மானுட ஜீவி அனைத்துமே அழகுதான் என்று பெண்ணை பார்க்க வேண்டியதில்லை என சொல்லிவிட்டான். செல்லப்பாண்டி நாற்காலியில் இருந்து எழுந்தான். கல்யாண வீட்டு எல்லை பரப்பிற்குள்ளேயே சிறிது நேரம் உலாவினான். கை நனைக்காமல் கை கழுவியவனை நினைத்தபடியே சூனியத்தை துரத்தியவன் போல் உலாவினான். கல்யாண கூட்டத்தில் கண்ணுக்கு எட்டாத குளத்தங்கரை பக்கமாக நடந்தான். அவனை பின்தொடர்ந்து போனவர்களை சைகையால் வரவேண்டாம் என சொல்லிவிட்டு குளத்தங்கரை மேலே நடந்தான். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கரை கீழே உற்று பார்த்தான். பெண்ணை பொறுத்தவரையில் பாழும் கிணறல்லவா நானே. சிந்தனை அவனை பேயாய் அலைக்கழித்தது. மாப்பிள்ளை குடிகாரன் என்று எவனாவது எழுதியிருந்தால் பொறுப்புள்ள பெண் அழுவாள். அவன் நல்லவன் என்று அறிந்ததும் கவலை இரட்டிப்பு மகிழ்ச்சியாகும். அல்லது கெட்டவனாக இருந்தால் அவன் தானாக திருந்தியோ அல்லது திருத்தப்பட்டோ தாம்பத்தியம் என்னும் பத்தியம் இல்லாமல் செழிக்கலாம். காதல் தோல்வி என்றால் கூட காலப்போக்கில் சரியாகிவிடும். ஒல்லியாக இருக்கிறான் என்றால் சாப்பிட்டு தடியனாகலாம். தடியன் என்றால் உண்டி சுருக்கி அந்த பெண்ணை மகிழ வைக்கலாம். உடம்பில் ஏதாவது சதை திரட்சி இருந்தால் அதை கூட அறுத்து விடலாம். ஆனால் உடம்பு முழுவதும் கருப்பு என்று எழுதி ஒதுக்கப்படும் பொழுது அந்த உடல் முழுவதையும் அறுத்து எறிந்தால் ஒழிய இந்த பிரச்சனை தீராது. செல்லப்பாண்டி மனம் போன போக்கில் நடந்தான். பிடிக்காத பெண்ணிடம் எப்படி வாழ்வது? எங்கேயாவது ஓடிப்போய் விடலாமா? எப்படி முடியும்? அவருக்கும் தங்கைகள் இருக்கின்றன, தனக்கும் தங்கைகள் இருக்கின்றன. இவன் ஓடி அவர்களுக்கு வரும் கல்யாணமும் ஓடிப்போய்விடக்கூடாதே. அதற்காக எப்படி குடும்பம் நடத்த முடியும்? கட்டிய தாலியை கலட்ட சொன்னால் ஊர் என்ன சொல்லும்? குடும்பம் நடத்தி தான் ஆக வேண்டும். ஆனால் என்ன, வாழ்க்கையே ஆனால் என்று ஆகிவிட்டதே. கால நேரம் தெரியாமல் அவன் கால்கள் அவனை பல்லக்கு சுமப்பது போல சுமந்தது.
செல்லப்பாண்டி செல்லப்பாண்டி என்று குரல் கேட்டபோது தன் உறவினர்களும் பெண்ணின் உறவினர்களும் படையெடுத்து வருவது போல் வந்தார்கள். செல்லப்பாண்டி என்ற குரல் கரையில் மோதி குளத்தில் எதிரொலித்தது. செல்லப்பாண்டி, ஒருவேளை இந்த பெயரை கூட கர்நாடகம் என்று ஒதுக்கியிருப்பாள் அவள். இதை கூட செல்வா என்று மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் உடம்பு நிறத்தை மாற்ற முடியுமா? செல்லப்பாண்டி அவர்களை பார்த்து திரும்பி நடந்தான். அவனுடைய வேதனையை பகிர்ந்து கொள்பவர்கள் போல் அத்தனை பேரும் மௌனமாக அவனை பார்த்தார்கள். தந்தை அவன் கையை எடுத்து தன் கையில் பத்திரப்படுத்தி கொண்டார். மெதுவாக நான் உனக்காக இருக்கிறேன் என்று தழுதழுத்த குரலில் சொன்னபோது எப்படியோ விவகாரம் எல்லாருக்குமே தெரிந்துவிட்டது என்று தெரிந்து கொண்டான். வீட்டிற்குள் அவன் நுழைந்தபோது கட்டிலில் குப்புறப்படுத்து கிடந்தாள் மனைவி. செல்லப்பாண்டி கூனி குறுகி ஒரு சாய்ந்த நாற்காலியில் உட்கார்ந்திருந்தான். அம்மாக்காரி மகளை பார்த்து, நீ என்னடி பெரிய ரதியா என்று மருமகனை பார்த்து கொண்டே திட்டினாள். பிறகு மாமியார் அவன் அருகே வந்து கைகள் இரண்டையும் பிசைந்தபடி, செல்லமாக வளர்த்த பொண்ணுங்க மனசில் இருக்கிறத மறைக்க தெரியல அப்படின்னு சொல்கிறத கேட்டு செல்லப்பாண்டிக்கு ரொம்ப கேவலமாக தெரிந்தது. மாமியார்காரியும் மகளுக்கு மறைக்க தெரியாது என்று சொல்கிறாங்களே தவிர சொன்னதுக்காக வருந்துறேன் அப்படின்னு சொல்லலை. செல்லப்பாண்டி எழுந்து வெளியே போக முயற்சி செய்தான். ஒருவர் அவனை வழிமறைத்து உட்கார வைத்தார். அவனுக்கு எல்லாமே அசிங்கமாக தோன்றியது. ஆடு மாடுகள் கூட விருப்பம் இருந்தால்தான் இணையும். ஆனால் இங்கே விருப்பம் இல்லாத ஒருத்தியையும் வெறுப்படைந்த ஒருவனையும் இணைக்க பார்க்கிறார்கள். இதிலிருந்து தப்ப முடியாதா? தப்ப முடியவில்லை. அவன் சாப்பிட தயங்கினான். எல்லோரும் அப்போதே சாகப் போகிறவர்கள் போல முகம் வைத்திருந்ததால் அவர்களின் மகிழ்ச்சிக்காக துக்கத்தோடு சாப்பிட்டான். துக்கத்தை உண்பது போல் உண்டான். அவளோ இன்னும் குப்புறப்படுத்தே கிடந்தாள். செல்லப்பாண்டிக்கு எல்லாரும் விருந்து உபசரித்தார்களே தவிர அவளை யாருமே ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. செல்லப்பாண்டிக்கு அவளை பார்க்க பரிதாபமாக இருந்தது. செல்லப்பாண்டி எதேர்ச்சியாக மாடிக்கு போனான். அங்கே கிடந்த மெத்தை கட்டிலில் தூங்காமல் கிடந்தான். எவ்வளவு நேரம் ஆகியதோ தெரியவில்லை. இரண்டு பெண்கள் அவளை அங்கேயே விட்டுவிட்டு கதவை சாத்தினர். சத்தம் கேட்டதும் அவன் கண் விழித்தான். ஓஹோ, முதலிரவோ? கல்லை தின்றாலும் கணவன் என்று மனதை கல்லாக்கி கொண்டு வந்துவிட்டாளோ என்று. அவள் கையில் பாலோடு நின்றாள். செல்லப்பாண்டி மெல்ல எழுந்தான். அந்த அறையில் தண்ணீர் பானை மீது மூடி வைத்த டம்ளரை எடுத்து பாதி பாலை ஊற்றிக்கொண்டான். அவள் தயக்கத்தோடு நின்று கொண்டிருந்தாள். முகம் வீங்கி இருந்தது. பிறகு டம்ளரை ஒரு முக்காலியில் வைத்துவிட்டு தயக்கத்தோடு நின்றாள். செல்லப்பாண்டி அமைதியாக பேசினான். என் நண்பர்களோட முதலிரவு விவரங்களை எல்லாம் ஒரு கட்டம் வரைக்கும் அவங்க சொல்லி கேட்டிருக்கேன். எல்லா பயலுகளுமே என்னை பிடிச்சிருக்கான்னு கேட்பாங்க. அதுக்கு அவளுக பின்ன இல்லாமையா கழுத்து கொடுத்தோம் என்று சொல்லுவாங்க. ஒருவேளை நானும் அப்படி தான் கேட்டு இருக்கணுமோ? ஆனால் அவள் கைகளால் முகத்தை மூடிக்கொண்டாள். அவனுக்கு அவள் அழுகை அடக்குகிறாளா, இல்லை அவன் முகத்தை பார்க்க பிடிக்கவில்லையா என்று ஒன்றுமே புரியவில்லை. ஒன்று புரிந்தது, அது நாணம் மட்டும் அல்ல. மேலும் அவன் பேசினான். உனக்கு என்னை பிடிக்கலன்னு தெரியும், கண்ணங்கரேர்னு இருக்கிறேன்.
மேற்கொண்டு பேச முடியாமல் அவன் தத்தளித்த போது அவள் அவனை நிமிர்ந்து பார்த்தாள். அந்த பார்வையில் எந்தவித குற்ற உணர்வு இருப்பதாக தெரியவில்லை. ஐயோ, அப்படியெல்லாம் கிடையாது என்று மனோதத்துவ ரீதியாக எதிர்பார்த்து காத்திருந்தான். அவன் சிறிது ஏமாற்றமும் அடைந்தான். அதே சமயம் உண்மையை மறைக்க விரும்பாத அல்லது தெரியாத அவளின் நேர்மையை பார்த்து அவன் நெகிழ்ந்தான். இப்பொழுது புத்தரை போல் பேசினான். உன் மேலே எனக்கு கோபமும் கிடையாது, வருத்தமும் கிடையாது. சொல்லப்போனால் பரிதாபந்தான். கல்லூரியில் பாதி வரை படித்தவன் நீ. பல நாவல்களையும் சினிமாக்களையும் பார்த்து வரப்போகிறவன் இப்படி தான் இருக்கணும்னு கற்பனை செஞ்சு பார்த்துருப்ப. அந்த ஆர்வத்தில் தோன்றிய அந்த உருவம் இந்த உருவத்தில் சிதைந்து போனதற்கு கோபப்படவோ அழவோ உனக்கு உரிமை உண்டு. ஆமாம், உருவு கண்டு எல்லாமே வேண்டும் என்று அதை ஒரு பொருட்டாக நினைக்காத நானே கல்யாண சமயத்தில் உன் அழகில் மயங்கினது இயற்கை. அப்போது நீ என் நிறத்தில் வெறுக்கிறது கூட இயற்கை தானே. ஒரு பெண்ணுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படின்னு கேட்காம திருமணம் செஞ்சு வைக்கிறது கூட மேல் சாவணிசம் தானே. ஆனால் உன் மேலே எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லியிருக்கலாம். நானே முன்னின்று அங்கே இன்னொருவரை உட்கார வச்சிருப்பேன்ல. ஆனால் இப்போது அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லாமல் போச்சு. அவனை பார்த்தால் முகம் தானாக சுளித்தாலும் காதுகள் நிமிர்ந்தன, கண்கள் விரிந்தன. கருமேகம் விலகி பெண்மதியை பார்ப்பது போல் நெஞ்சில் சுமை குறைந்துவிட்டது. செல்லப்பாண்டி தொடர்ந்தான். இதுக்கு நானும் ஒரு காரணம்னு நினைக்கும் போது தான் நெஞ்சமே வெடிப்பது மாதிரி இருக்குது. என்ன செய்யறது? கொஞ்ச நாளைக்கு பொறுத்துக்கோ, அப்புறம் நானே நல்ல ஏற்பாட்டை செய்கிறேன். அது உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது. சரிம்மா. எனக்கு சிந்தனையோ துக்கமோ அதிகமாகும்போது நான் உடனே தூங்கிடுவேன். சந்தோஷத்தை உடனே பகிர்ந்துக்கலாம், துக்கத்தை சாவகாசமாக பகிர்ந்து கொள்ளலாம். சரி, நான் தூங்கட்டுமா? இவ்வளவுக்கும் காலேஜில் எவ்வளவோ பெண்கள் என்ன. சரி வேணாம், என் அறிவுக்கும் உணர்ச்சிக்கும் குத்து சண்டை மாறி மாறி நடக்குது. இன்னும் பேசினா இந்த சண்டைக்கு நீ தான் காரணம்னு என்னையே உதைக்கலாம். Good night madam. Chellapandi போர்வையை உச்சி முதல் உள்ளங்கால் வரை மூடி குப்புறப்படுத்தான். என்னதான் நடந்ததை அறிவு ரீதியில் எடுத்துக்கொண்டாலும் உணர்ச்சி அதை பிடுங்கி பிறகு கண்ணீராக கொட்டியது. நிதானமாக மூச்சு விட்டு விம்மலை அடக்கியபடி அப்படியே முடங்கினான். பிறகு சுற்றுச்சூழல் அற்றுப்போனது போல் தூக்கத்தில் சங்கமித்தார். அவள் நிலை குலைந்து நின்றாள். தன்னையே வெறுப்பவள் போல் முகத்தை சுளித்தாள். பிறகு விரக்தியிலேயே மெல்ல நடந்தாள். செல்லப்பாண்டி அருகில் போனாள். கட்டிலின் விளிம்பில் உட்கார்ந்து மெல்ல மெல்ல தலைமுடியை கோதிவிட்டாள். ரிஷி கர்ப்பம் மாதிரி நடக்காத முதலிரவிலேயே பிள்ளை பெற்று அந்த குழந்தையை பார்ப்பது போல் பார்த்தாள். பிறகு அவன் கரங்களை எடுத்து தன் கரங்களுக்குள் அடைக்கலமாக்கி கொண்டாள். அவனது வெள்ளை உள்ளத்தை கண்டதும் அவளுக்கு அவனை மிகவும் பிடித்துவிட்டது. ஆசிரியர் இந்த கதையை இதோடு முடிக்கிறார். ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கைக்கு அழகு, கலர் இதெல்லாம் முக்கியமா அப்படின்னு சொல்லுங்கள். நம்மால் மாற்ற முடிஞ்ச விஷயங்களை மாற்றிக்கலாங்க. மாற்றவே முடியாது அப்படிங்கிற விஷயங்களை அப்படியே ஏற்றுக்கிறது தான் நல்லது. ஒரு மனிதனுக்கு கடைசி வரைக்கும் அவன் கூட வர்றது நல்ல குணம் மட்டும்தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கடைசியாக பட்டிமன்றத்தில் முடிவில் சொல்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நல்ல கதைகள் வேணும்னா தொடர்ந்து என்னோடய சேனலை பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.